திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அற்புத மந்திரத்தை சொல்லி மகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நலமாக வளமாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சித்தம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருக்கழுமலம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இரண்டு மூன்று நாட்களாகவே திருக்கழுமலத்தை பார்த்து வருகிறோம். இங்கே நான்காவது பாடல், அதாவது பதிகம் இருபத்தி நாலு, முதலா மூன்றாம் திரு மூன்றாம் திருமுறை பாடல் நான்காவது பாடல். பாடலை முதலில் காண்போம். அயர்வுளோம் என்று நீ அசை ஒழி நெஞ்சமே. இங்கே நெஞ்சத்தை பார்த்து தான் சொல்கிறார். அயர்வுளோம் என்று நீ அசை ஒழி நெஞ்சமே, நியர்வளை முன்கையாள் நியர்வளை முன்கையாள் நேரிழை அவளோடும் கயல் வயல் குதிகொளும் கழுமல வளநகர் பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே, பெருந்தகை இருந்ததே, பெருந்தகை இருந்ததே என்பதுதான் இந்த பாடல்ல எல்லாமே முடிவரும். அதான் முதல் பாடலை ரொம்ப அருமையாக சொல்றார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம் என்று சொல்லி சீர்காழி பெருமானை திருக்கழுமல பெருமானை சொல்றார். அயர்வுளோம் என்று நீ அசை ஒழி நெஞ்சமே, நியர்வளை முன்கையால் நேரிழை அவளோடும் கயல்வதி கயல் வயல் குதிகொள்ளும் கழுமல வளநகர் பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. நெஞ்சமே, வினையாலே இந்த துன்பம் வந்தது என்று எண்ணி, நாம் செய்த வினையினாலே இந்த துன்பம் வந்தது என்று எண்ணி தளர்ச்சி உற்று சோம்பில் சோம்பப்படாது, சோம்பல் அடையாது, சோம்பி இருத்தலை நீ ஒழிப்பாயாக. அயர்வுளோம் என்று நீ அசை ஒழி. இறைவனை வழிபட்டு இந்த துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பது இங்கே குறிப்பாக சொல்றார். ஒளிமிக்க வளையல்கள், நியர் வளைனா ஒளி, ஒளிமிக்க வயல் வளையல்களை முன்கையிலே விளங்க சிறந்த ஆபரணங்களை எல்லாம் அணிந்திருக்கிறாள் அம்பாள். அந்த அப்படிப்பட்ட அந்த உமாதேவியோடு கயல் மீன்கள் அருகில் உள்ள வயல்களிலே குதிக்குமாறு நீர்வளம் நிலவளம் மிக்கது இந்த திருக்கழுமலம். அப்படிப்பட்ட திருக்கழுமலம் என்னும் வளநகரிலே பல பெயர்களை கூறி பெருமானுடைய பல பெயர்களை கூற்றி போற்றும்படி பெருந்தகையான சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகிறார். சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகிறார். நியர்னா நிகர், நிகர் என்பது எதுவுமே நோக்கி சொன்னது. அசைவுன்னா சோம்பல். இளம் என்று அசையே இருப்பார், இளம் என்று அசைத்து இருப்பார் நிலம் என்னும் நல்லாள் நகும். அசைன்னா அங்கே சோம்பல். அப்படிப்பட்ட சோம்பலை ஒழி, பெருமானை வழிபடு, பேர் அருளை பெறு, பெருவாழ்வு வாழ் என்பதை உணர்த்துகிறார். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கழுக்குமலம் என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ள பேராற்றல் மிக்க பேரருளை உடைய பெருமானை போற்றி வழிபட்டு இந்த பதிகம் முழுமையும் அவருடைய முன்னிலையிலே பாடி அவரையும் புகழ்ந்து நாமும் மகிழ்ந்து நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.